Hi மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம Sonic the Hedgehog Part 3 படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த படத்தை ஜெஃப் ஃபவுலர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பெரிய ஃபேமஸ் ஆக்டர்ஸ் எல்லாம் இந்த படத்தில் வர கேரக்டர்ஸ்க்கு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. பென் ஷார்ட்ஸ்வர்ட்ஸ் சோனிக்குக்கும், கீனு ரீவ்ஸ் ஷேடோ த ஹெட்ஜ் ஹாகுக்கும், ஜிம் கேரி டாக்டர் ஐஓ ரோபர்ட்னிக்குக்கும், அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் ஜெரால்டு ரோபர்ட்னிக்குக்கும் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கதையில 3 ஏலியன் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்க தான் சோனிக், டெய்ல்ஸ், அதுக்கப்புறம் நக்கிள்ஸ். இவங்க தான் இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு வராங்க. அதுவும் ஷேடோ த ஹெட்ஜ் ஹாக் கிட்ட இருந்து. இந்த சூப்பர் ஹீரோஸுக்கு எதிர்மறையா ரொம்ப டார்க்கா அதே சமயம் சூப்பரான ஸ்பீடோட இருக்கு இந்த ஷேடோ கேரக்டர். என்னதான் இது ஒரு த்ரில்லிங்கான அட்வென்ச்சர் படமா இருந்தாலும் ஒரு பக்காவான ஸ்டோரியா இல்லாம இது ஒரு ஆக்ஷன் ஸ்டோரியா தான் கொண்டு வந்திருக்காங்க. ஜிம் கேரி தான் டாக்டர் ரோபர்ட் நிக்கா வராரு. இவரோட பர்ஃபார்மன்ஸ் அதுக்கப்புறம் வாய்ஸ் தான் இந்த படத்துல தனித்துவமா இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வந்த பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமெடி, ஆக்ஷன், அதுக்கப்புறம் எமோஷனல் சீன்ஸ் எல்லாத்துக்குமே பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்துல அந்த விஷயம் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஜிம் கேரி இந்த படத்துல 2 கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கிறது நல்லா இருந்தாலும் ஒரு கட்டத்துல நல்லா இல்லாத மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. ஒரு டீமோட அட்வென்ச்சரா இல்லாம இவரோட வாய்ஸ் மாடுலேஷன் ரொம்ப ட்ரமாட்டிக்கா இருக்கிறதுனாலயே பார்க்கறதுக்கு சூப்பர் ஹீரோஸோட கதை மாதிரி தெரியாம இது ஒரு டிராமா மாதிரி தான் கதை நகர்றது. கீனு ரிவிஸ் தான் ஷேடோக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காரு. இவரோட ஷேடோ கேரக்டர் ஒரு பக்காவான வில்லனா தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்காக இவரோட கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கேரக்டரோட மனசுல ஏற்படுற குழப்பம் ஒரு பக்கம், அதே சமயம் கடந்த காலத்துல ஷேடோக்கு ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள்னு கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கேரக்டர் எடுத்துட்டு போகுது. விஷுவலா பார்க்கும்போது இந்த படம் எனர்ஜெட்டிக்கா இருக்கு. அதே சமயம் ஆக்ஷன் சீன்ஸ் அசத்தலா, கேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் சீன்ஸ்ல யூஸ் பண்ணிருக்கிற கலர்ஸ்னு எல்லாமே அற்புதமா இருந்தது. சோனிக், டெய்ல்ஸ், நக்கிள்ஸ் இவங்க 3 பேரும் சூப்பர் ஹீரோஸா இருந்தாலும் இவங்களோட பவரை காமிச்சு ஷைன் ஆகுறதுக்குன்னு ஒவ்வொரு மொமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே சமயம் இவங்க 3 பேரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பை காமிக்கிற சீன்ஸும் சூப்பரா இருந்தது. இருந்தாலும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியறதுக்கு கஷ்டமா இருந்தது. மொத்தத்தில் Sonic the Hedgehog Part 3ல ஆக்ஷன், காமெடின்னு பக்கா எக்ஸைட்டிங்கான படமாக தான் கொடுத்துருக்காங்க.
நிறைய காமெடி சீன்ஸ்லையும் கதை ரொம்ப ஸ்பீடாக போகிறதுனால தான் ஆடியன்ஸுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஃப்ரான்ச்சைஸ் படத்தோட ஃபேன்ஸுக்கு இதை ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். நீங்கள் சோனிக் அதுக்கப்புறம் அவரோட டீமுக்கு மிகப்பெரிய ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.